வணக்கம், உங்கள் கடல் தாய் மகன். இப்போ நம்ம வந்து காலை சாப்பாடு சுட சுட மீன் வச்சு வேற லெவலில் சாப்பிடுறோம். என்ன மீன் கேட்டீங்கன்னா கருமுரல் மீனுலே செம்ம நெய்யா இருக்கு. அந்த மீன் மட்டும் பயங்கரமா இருக்கு. அதான் சாப்பிட போறோம்.
ஏய், எனக்கு ஒரு மண்டை வைடா, டேய். ஏய், எனக்கு ஒரு மண்டை வைடா, டேய்.
மண்டை தான் பாட்டிக்கிட்டு சண்டை.
அவன் வைங்க பையே.
ஏய், மண்டை வேணும் எனக்கு. மண்டை இல்லைன்னா மண்டைக்காரன் ஆயிடுவேன் நான்.
கை கூட. அது மட்டும் வைடா.
மச்சான்.
கையில இருக்கு. ஏய்.
மச்சான், மண்டை வச்சு மச்சான், மச்சான், மண்டை.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? எடுத்துட்டான்டா பாதியா.
ஏய் மாப்பிள, மண்டை வைடா மாப்பிள.
சோறு சூடா இருக்கு. அதுக்கு மேல இல்லையா? ஏய் மச்சான், பயங்கரமா இருக்கு மச்சான் டேஸ்ட்.
என்ன?
வா ஓ வா.
ஆமா.
மாப்பிள, இந்த மீன்ல வாளு கலர் ஒரு சத தக்க சக்கையா.
வாளு
டேய் டேய் டேய்.
என்னடா இது?
பயங்கரமா இருக்கே.
டேய், நெய்யா உருவுடா. டேய், தோலை பாரு. டேய்.
அது எப்படி மச்சான் இவ்வளவு செவுள் மட்டும் சரியான ஸ்ட்ராங்கா இருக்கு?
மீன் டேஸ்ட் பாத்தியா?
டேஸ்ட் பாத்தீங்களா?
வாடே, அதை திருப்பி ஆஃப் பண்ணி போட்டு வா.
விடுங்க.
மீன்லாம் உடையாம எடுங்க.
ஆ, உடையாம எங்க எடுக்க? அவ்வளோத்தையும்
ஆமா, சும்மா மீன் உடையாம எடுக்கான். குட்டி கரண்டி வச்சுக்கிட்டு.
கரண்டி வச்சுக்கணும். ஒரு பீஸையும் தெளிவா எடுத்து நீ வைங்க மச்சான். இது அருமையா எடுக்கிற மெத்தடு. அவ்வளோதான். நைஸா.
அவனுக்கு மீன் வச்சுக்கோங்க.
சரி, சரி, சரி. மீனாயே இல்லை. அரே, நல்ல வேலை கெடுத்தி.
மீன் 50 பீஸ்.
நொறுக்கு முழுசா இருக்கணும்ல அவனுக்கு. ஒரு ஆளுக்கு நாலு நொறுக்கிட்டா.
நாலு நொறுக்கு.
எத்தனை பீஸ் போட்டீங்க?
நாலு மீன் விட்டாச்சு.
என்ன பீஸ் இல்லையா? நான் பீஸ் 50 பீஸ் என்ன?
சட்னி விட்டுறேன்.
50 பீஸ்னா 15 50ல 50 5 பீஸா?
ஏய், மீன் அவ்வளோ உடஞ்சிடக்கு.
உடச்ச உடையத்தான் செய்யும். உடையாம இருக்கு.
குழம்பு ஊத்திட்டு, குழம்பு ரொம்ப ரொம்ப ஊத்துறேன்.
ஏய், சரி போச்சு போ.
டட்டா நம்ம மாப்பிள்ளை வயிற்று போதி எந்த
தண்ணி எடுங்க, தண்ணி எடுங்க மச்சான், தண்ணி எடுங்க மச்சான்.
தண்ணியா வாக்கணும். வாத்த வச்சா குடிக்கிற மாட்டீங்களோ? ஆ.
மனசாட்சியோட பேசணும்யா.
ஆ.
எத்தனை தடவை மாப்பிள்ளை உங்களை தண்ணியை எடுத்துட்டு வந்து உட்காந்துருக்கேன்.
கொஞ்சமா குடி.
கொஞ்சமா குடிச்சியா?
குமார் அம்மா பேச மாட்டேங்காங்க.
மீன்ல கொஞ்சம் செவலு இருக்கு மச்சான்.
சண்டையாம்மா வீடியோக்குள்ள.
என்ன சொல்றிய? என்ன பேசணும்னு எதிர்பார்க்குறீங்க?
எதுனாலும் பேசுனேன், மீனை பத்தி மட்டும் பேசுனேன்.
இது ஒரு வித்தியாசத்தை பார்த்துருக்கீங்களா மாப்பிள்ள? ஒரு மீன் டேஸ்ட் கம்மியாக, ஒரு மீன் டேஸ்ட் கூட இருக்கா பார்த்தீங்களா?
ஆமாம்மா.
ஒரு மீன் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் ஒரு மீன் ரொம்ப அதுலேயும் அந்த மீனை சாப்பிட்டு இது ரெண்டு மீன் ஒரே மீனாக சொல்ல டவுட்டாக இருக்குது.
அது இல்லை மச்சான், அது இல்லை விஷயம்.
அருமையா அருமையா.
ஆ,
இந்தா.
கொழுப்பு ஒரு மீனில் கொழுப்பு இருக்கணும், இல்லை கொழுப்பு இல்லை ஓல.
கொளுத்த மீன் இருக்குல்ல மச்சான், கொளுத்த மீன் வந்து எப்போவுமே டேஸ்டாக இருக்கும்.
அதான் கணக்கு. ரைட்
கொளுத்த மீன் வந்து எந்த மீன் எடுத்துக்கிட்டாலும் சரிதான், சாதாரண சூடை இருக்குல்ல, சூடை எடுத்தாலும் சாலை எடுத்தாலும் நெத்திலி எடுத்தாலும் அந்த மீன் வந்து கொழுத்து இருந்தால் மட்டும்தான்.
சொல்லுவாங்கல்ல, சொல்லுவாங்கல்ல ஆமாம்.
டேஸ்ட்.
சாலை கொழுத்து இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும்.
கொழுக்காத மீன் வந்து நம்ம முட்டை ஓடுற கோழி ருசி இருக்காது.
விட கோழி
இல்லை முட்டை போடுற பருவத்தில் இருந்தால் கோழி எவ்வளோ ருசியாக இருக்கும். அதான்
வெட்டக்கோழி
அப்படிதான் மச்சான், அது எவ்வளோ ருசியாக இருக்குன்னு அந்த கோழி முட்டை ஓட்டா.
வெட்டக்கோழி எவ்வளோ இருந்தா முடியுமா?
நாடு தானே, நாடு தானே.
வெட்டக்கோழி அடிச்சு அப்படி நல்லா நீ ஊற்றி அப்படி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
அதான் மத்த எந்த மீனாக இருந்தாலுமே செனை அந்த கொழுத்து இருக்கணும், செனத்து இருக்கக்கூடாது, கொழுத்து இருக்கணும்.
அந்த கொழுப்பு
கொழுத்து இருந்தால் ஒரு மீன் வாயில் வைக்க முடியல ருசி. ஆனால் ஒரு மீன் கொஞ்சம் ருசி கம்மியாக தெரியும்.
ஒரு மாதிரி இருக்கு.
மண்டையா மண்டைய பாரியா இங்க.
மண்டை யாருமே கேட்க மாட்டேன் நினைச்சேன்.
மண்டையில டேஸ்ட்டாக இருக்கு.
அங்கே சுடு குழம்பு கூட கையை விட்டு தூக்கிட்டேன். மண்டையை கேட்க மாட்டாமா. கை சுட்டு சுட்டு தூக்கிட்ட ஓட்டி கை பொத்தால் போடுறேன் மாப்பிள்ள. சரியான சூடு மாப்பிள்ளை.
சூடியா கடுமையான சூடியா
இந்த பாருங்க, தூக்கி ஓட்டி தூக்கிட்டேன் மண்டையை.
எதுக்கு நான் மண்டை மீன் தானே சண்டை விட்டு கிடக்கிய, அதனால மண்டை மீனுக்கு சதை இவர் ஐடியா கொடுத்தாரு. ஏய் சதையோட சொட்டாதரா, சும்மா நைஸா வெட்டுறாரு.
ஐடியா கொடுக்கறதில்ல, சரியான இல்லை. ஐடியா கொடுத்ததெல்லாம் ஓகன்னு இருக்குங்க. ஐடியா கொடுத்துட்டாங்கன்னா சக்கரை தானே இருக்கு. அவன் மண்டையில அந்த எலும்பு மட்டும் ஆக்கிட்டு கீழே ஓட்டுருந்தேன். அந்த மண்டையில கொஞ்சம்
அப்படி
சதம் இருந்தா தானே இதா இருக்கு.
என்ன ரொம்ப நாடா வச்சிருக்கிய ஐயா?
கழிப்புறா அந்த மாதிரி இருக்கு.
பஸ்ஸுங்கய்யா
இருக்கு.
மக்களே எச்சி வச்சு விட்டுருவோம் மக்களே. படத்துல எச்சி இது பண்ண மாதிரி எச்சி வச்சாதான் மக்களே எடுக்க மாட்டாங்க. அப்படி பெருமையா
எடுமையா எடுமையா தைரியமா.
இந்த மீனுக்கு இருக்கிற டேஸ்ட்டுக்கு எச்சு துப்புனாலும் எடுக்கத்தான் செய்வாங்க.
பெருமையா இல்லை எடுக்கட்டும்.
ஆமா. ஆ, இந்த போதுமா?
ரொம்ப யாத்தாடி
சண்டே வருங்க. சொன்ன கேட்க மாட்டேங்க. எச்சு துப்புனாலும் எடுக்கத்தான் செய்வாங்க.
அடாடாடாடாடா,
மீன் வந்து உடஞ்சு போச்சு போச்சு வடை போச்சு.
ம்.
இப்படித்தான் இருக்கும் போலயே.
சரியான சொல்றியா?
குழம்பு இந்த அளவுக்கு ஊற்றி விட்டுருக்காங்களப்பா. குழம்பு ஊத்துனாலே நமக்கு பிடிக்காது.
குழம்பு.
ஆ சரி போதும், இதே போதும்.
காலையிலே சுடு சோறு.
வேற லெவல். எப்போ கஞ்சி தான் குடிப்பா. சோத்துக்கு தண்ணி ஊற்ற மறந்துட்டாங்க நம்ம ஆளுங்க. அதனால காலையிலே சோறாக்கி சாப்பிட்றோம்.
அவ்வளவுக்கு காரணம் அவன் தான்.
யார் சோறாக்குனது? யார் சமைச்சா?
நான் தான்.
நல்லா ஸ்டேட்டஸ் சமைச்ச மட்டும் நான் தான் சமைச்சேன்னு பீதிக்கு முன்னாடி போறியா? அவ தப்பு செஞ்சா அதுக்கும் போகணும் முன்னாடி.
சக்தி இருக்கணும், சக்தி.
பேர்ல மட்டும் சக்தி இல்லை, அவன் செயல்களும் சக்தியாக தான் இருக்கு.
அதனால அவர் எப்பவுமே ஒதுங்கி உட்காந்துருப்பாரு. அவர் சக்தி யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு.
உங்க பின்னாடி 1000 பேர் இருக்கலாம், 100 பேர் இருக்கலாம், என் பின்னாடி இருக்கிற ஒரே ஒருத்தன் தான் சக்தி.
சக்தி.
இங்கிட்டு வாடா புண்டை. அட பூலு. ஆ வாடா ஏமா வாடா.
டேய் நீ வாழடா, கரைஞ்சதுடா வாயில வச்ச உடனே மீன் அல்வா கரையுமே.
ஆனா மாப்பிள்ள எல்லா மண்டை எல்லா மீனுடைய மாப்பிள்ள இதுல சதை கம்மியாக தான் இருக்கும் மாப்பிள்ள. எலும்பு தான் மண்டையில ரொம்ப பெருசா இருக்கும் மாப்பிள்ள. அதனாலே மீனோட டேஸ்ட் கூட இருக்கும்ல.
இவனை மீனை கொஞ்சம் டேஸ்டாக போடணும்
பாருங்களேன், எல்லா மண்டையிலுமே சதை நிறைய இருக்கும்.
மாப்பிள்ள.
ஆனா இந்த மண்டையில பாருங்களேன், மண்டை எவ்வளவு பெருசா இருக்கு, ஆனா இருந்த சதை இப்படி கோணு தான்.
ஆமா,
மா
மண்டைக்கு சதைக்கு சம்பந்தமே இல்லை.
மண்டே சவச்சிங்கிற மாதிரி தான் இருக்கு இந்த மீன்ல.
அதான் மண்டையில சொல்றேன், சவச்சு திங்கிற மாதிரி தானே மற்ற மண்டையில உள்ள சதைகளுக்கு இதை காட்டி ரொம்ப இதா இருக்கு.
என்ன சொல்ற? கொண்டாங்க பாப்போம், கொண்டாங்க சமைச்சு தின்னு பாப்போம்.
அதனால அவர் சொல்றாரு, கடிச்சு பாப்பா எப்படி இருக்கணும்.
ஆ அந்த சொல்ற ஆ அதான்
அவ்வளோதான் சவைச்சு தானே துப்பி போட்டிருக்கேன்.
இந்த நெப்பட்டி மாதிரி இருப்பா, நெப்பட்டி மாதிரி.
நப்பட்டி மாதிரி இருக்கானே.
கோழிக்கறி எலும்பு மாதிரியா இருக்கா?
ஆ
நெப்பட்டி இல்ல, நபாட்டி.
நபாட்டியா நெப்பாட்டியா அவ்வளோ நைஸா இருக்கு. சவச்சு அதே மாதிரி இருக்கு மச்சான். ஏன் சவச்சு வைக்கலாம் வேணாமா? அவர் எதுவும் சவைக்க மாட்டாரு.
இன்னைக்கு வந்து
ஏன் அன்னைக்கு நான் சவைச்சாப்புல.
காலையிலே நல்ல விருந்து, அதனால மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இன்னைக்கு சிங்கியை பிடிச்சிட்டு நம்ம காலையிலே சாப்பாடு சாப்பிட்டுருக்கோம். அடுத்து சிங்கியை பிடிக்கணும், சாப்பிட முடியும். வயிறு நிறைந்தா தான் மனசும் தொழிலும் நிறைந்துறக்காட்டி சாப்பிட்டு வளாங்கலாம்னு சொல்லி இப்படி வளைஞ்சிட்டு இருக்கோம். என்ன வெயிலில் சாப்பிட்றது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ரெண்டு எடுத்து சாப்பிட்டா வேற லெவலில் இருக்கும்.
இன்னைக்கு சரியான கஞ்சியை மிஸ் பண்ணியாச்சு. பொரிச்ச மீன் கஞ்சி இருந்தால் பயங்கரமாக எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியாக குடிச்சிருப்பாங்க. என்ன மச்சான் கூலிங்கா இருக்குல்ல?
ரெண்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம் மாப்பிள்ள.
அப்படி அதடியா இன்னும் காற்றுக்கு ஆறவே லேசாக கூட ஆற முடிக்கு.
வலைய வாங்கும்போது வலைய
ஏய் ஏய் மருமகன் சொன்ன மாதிரி குட்டி உண்மையிலே சீலா வஞ்சர மண்டை வரைக்கும் இதா இருக்குடே.
டென்ட் அடிச்சுட்டு வரையா. டென்ட் அடிச்சுட்டு வரையாம தூக்கிடுவேன்.
எப்படி சமைச்சிருக்கும் பாரு,
என்ன மருமகன் சொன்ன மாதிரி இந்த வாரி எடுத்து வச்சு போடுங்க.
எப்படி பாரு, எப்படி சமைச்சிருக்கும் பாரு. எலும்பு மாதிரியா இருக்கு. ஏதாவது பிஸ்கட்டு இது மாதிரி இருக்கா? எப்படி இருக்கும் பாரு, எப்படி எவ்வளோ நைஸா இருக்குன்னு. ஆளை பாரு பாரு, அடே சமைச்சு முழுங்கிடலாம்டா.
ஏய் மாமன் தோல் பேத்துல நமக்கு. டேய் டேய்
அடே சமைச்சு முழுங்கிடலாம். நான் முழுங்கிட்டேன்.
சமைச்சிட்டு தான் இருக்கியே.
முழுங்கிட்டேன்.
எங்க
ஒன்றும் இல்லை, உண்மையிலே முழுங்கிட்டேன். அந்த அளவு இந்தா
அப்பேக்கு வாய் சாப்பிடு பசிக்குது. ஆ தானே இப்போ முடியிருக்கிய.
ஒண்ணுமில்லை, அவ்வளோதான் இருக்கு உண்மையிலேயே. முள்ளு நான்
பாபா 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 பாபா.
என்ன மருமா பாக்கி எப்படி சாப்பிடும் போது ரசனையே சாப்பிடணும் மருமா, அப்பதான் அதுல சாப்பிட. சாப்பாடு போகலடா, நான் சூடு மேல.
ஜன்னல்ல வச்சு சாப்பிட்டு இருந்தா அது வேற லெவலில் வந்துருமா சாப்பாடு. வெயில்னால மக்கள் திணறுது, சுடு சோத்துக்கு வெயிலுக்கு ஆகாதுல.
கூப்பிடும் போதெல்லாம் வராதீங்க. ஓட்டு குளிரும் காய்ச்சலும் எல்லாரும் கடந்து சாகும் போதெல்லாம் வராதீங்க. இப்ப வாங்க இறங்கி.
ஏண்டா எங்காவது அவர் முரட்டு பவர் சூரிய பகவான் அவர் அவர் இல்லைன்னா நம்ம இல்லடா.
அன்னைக்கு காய்ச்சல்ல ஒண்டிக்கிட்டு கிடக்கும் போது கூப்பிட்டேர்ல வந்தாரா?
வர வேண்டிய டயத்துல 10 பேர் வருவாங்க.
என்ன மீனே கொழுப்பா இருந்துச்சுன்னா கொழுப்புல மீன் இருக்கக்கூடாது.
கொழுப்புல மீன் இருக்கு.
மீனில் கொழுப்பு இருக்கலாம் மச்சான், கொழுப்புல மீன் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும்.
ஒரு கொழுப்பு கிடந்துச்சு, யார் எடுத்தா?
அந்த பக்கத்தில்
ஆ நீ மூஞ்ச கட்டுங்க. எடுத்து திங்காத மாதிரி பேசுவாங்க.
ஓகே மக்களே, இன்னைக்கு சாப்பாடு வேற லெவலில் சாப்பிட்டோம். அடுத்த சாப்பாடு வீடியோல சந்திப்போம். அதுவரை உங்கள் கடல் தாய் மகன். அடுத்தடுத்து நம்ம வீடியோ போடணும்னா உங்களுக்கு சப்போர்ட் முக்கியமா அவசியமா தேவை. தசம் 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 தசம்.
தம் கடி தசம் தம் கடி தசம்.